புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை சில பேருக்கு செவ்வாய் மேட நோக்கமே கிளியராக நீட்டாக பயணிக்கும். சில பேருக்கு பார்க்கும் இந்த புத்தி ரேகை we shape வடிவத்தில் வரும். சில பேருக்கு இந்த புத்தி ரேகை ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். சில பேருக்கு புத்தி ரேகை சந்திரமேட ஓட்டின மாதிரி கீழே இறங்குன மாதிரி வரும். புத்தி ரேகை பொறுத்து உங்களோட கடைசி காலங்க சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பு குறிப்பினால உங்களோட தொழில், வேலை, பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, அறிவாற்றலாக நீங்கள் வந்து உயரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகைகள்லாம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் இந்த புத்தி ரேகை வச்சு தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். N S A astro சேனலை தொடர்பிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கணும்னா புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை சில பேருக்கு செவ்வாய் மேட நோக்கமே கிளியராக நீட்டாக பயணிக்கும். சில பேருக்கு பார்க்கும் இந்த புத்தி ரேகை we shape வடிவத்தில் வரும். சில பேருக்கு இந்த புத்தி ரேகை ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். சில பேருக்கு புத்தி ரேகை சந்திரமேட ஓட்டின மாதிரி கீழே இறங்குன மாதிரி வரும். இந்த மாதிரி புத்தி ரேகையை வச்சு உங்களோட கேரக்டர் வைஸும் சரி, உங்களோட பிஹேவியரும் சரி எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குமா இல்லை ஒரு குழப்பவாதியான்றதை சொல்லக்கூடிய அமைப்பு. வயதான காலத்துலேயும் சரி உங்களுக்கு புத்தி கூர்மை, நினைவாற்றல் சொல்லக்கூடிய சிறப்பாக இருக்குமா சொல்லக்கூடிய அமைப்பு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பவாதின்னு சொல்லலாம். அவங்க எடுக்கக்கூடிய முடிவும் தெளிவாக இருக்காது, மற்றவங்க கேட்டும் அவங்க ஒரு ஐடியாவும் எடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து இந்த புத்தி ரேகையை பொறுத்து உங்களோட கடைசி காலங்க சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு ஆரோக்கியமான அமைப்பில் நீங்கள் புத்தி கூர்மையினால உங்களோட தொழில், வேலை, பொருளாதார சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு, அறிவாற்றலாக நீங்கள் வந்து உயரக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி கைரேகைகள்லாம் எந்த மாதிரி அமைப்பில் இருக்கணும் வந்து இந்த புத்தி ரேகை வச்சு தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். உங்கள் கைரேகையில் இப்போ நான் சொல்லக்கூடிய ரேகை உங்கள் கைரேகையில் இருக்கான்னு பாருங்கள். இருந்துன்னா கமெண்டில் தெரிவிங்க. சரி, உங்களுக்கு ஜாதகம் கைரேகை பார்க்கணும் இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் நேம் மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சுன்னா எங்கள் சைட்லேருந்து உங்களுக்கு கைரேகை டெமோ ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த மெத்தடில் நீங்கள் வந்து கைரேகை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடணும். ஜாதகம் பார்க்கணும், டேட் ஆஃப் பர்த், டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, உங்களோட பெயர், இது வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சுன்னா போதும். ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு பலன்கள் சொல்லிடும். உங்களுக்கு கால் பண்ணுற டைம் வாட்ஸ்அப் மெசேஜில் உடனே தெரிவிச்சிடும். அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். புத்தி ரேகை சொல்லக்கூடியது இவங்களுக்கு கரெக்டாக we shape வடிவத்தில் செவ்வாய் மேடுக்கும் சந்திரன் மேடுக்கும் இடையில பயணிச்சதுனாலே இவங்க வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் சொல்லக்கூடிய அமைப்பு கொஞ்சம் தயக்கத்தோடவே இவங்க எடுப்பாங்க. உடனே சில விஷயங்களை வந்து எடுக்கிறதுல ஒரு குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்க்கும்போது ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதரிடம் இவங்க ஐடியாக்களை ஷேர் பண்ணிட்டு அதன் பிறகு முடிவுகளை எடுக்கிறது சிறப்பான விஷயங்கள். அதே நிலை இவங்களுக்கு வந்து இந்த புதன் மேடும் இவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்ததுன்னா இவங்க புத்தி கூர்மை சொல்லக்கூடிய அமைப்பு சில விஷயங்களை பார்க்கும்போது இவங்களுக்கு சிறு வயதில் நடந்த விஷயம் கூட இவங்க வந்து மறக்க மாட்டாங்க. அதேமாதிரி இவங்க கையில் ஏதாச்சும் ஒரு நிர்வாக பொறுப்பை ஒப்படைச்சாலும் சரி அதை வந்து கரெக்டான முறையில் முடிச்சு கொடுப்பாங்க. அதுலேயும் இவங்க வந்து ஒரு நம்பகத்தன்மை உள்ள மனிதர்கள் சொல்லக்கூடிய தான் இந்த மாதிரி கைரேகை இருக்கும். பொதுவாக பார்க்கும்போது இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க ஒரு முடிவுகளை எடுக்கிறதுல கொஞ்சம் தயக்கங்கள் இருக்கும். ஆனால் அந்த முடிவுகளை எடுத்துட்டாங்கன்னா பர்ஃபெக்டாக அந்த முடிவுகளுக்குண்டான காரியங்களை செஞ்சு முடிப்பாங்க. அந்த அமைப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் சென்டிமெண்ட் டைப்பாகவும் இருப்பாங்க. நல்ல ஒரு கேரக்டர், நல்ல ஒரு பிஹேவியர் சொல்லக்கூடிய தான் இவங்களோட ஃபியூச்சர் பயணங்களும் தொடரும். அதனால் இந்த மாதிரி கைரேகை இருக்கிறதும் ஒரு வகையில் கொடுப்பேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கைரேகை இருக்கிறது அந்தளவுக்கு சிறப்பாக இருக்குன்னா, ஆயுள் ரேகையை ஒட்டின மாதிரியே இந்த மாதிரி ரேகை சந்திரமேடு நோக்கின மாதிரி கீழே இறங்குன மாதிரி வரும். அப்போ இந்த மாதிரி ரேகை இருக்கக்கூடியவங்க ஒரு குழப்பவாதி சொல்லிடலாம். சில விஷயங்களை எடுக்கக்கூடிய முடிவுகளை பெரிய அளவில் தடுமாற்றங்கள் ஏற்படும் சொல்லிட்டு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. மற்றவங்க எடுக்கிற முடிவுன்னு பார்க்கும்போது அதை வந்து கரெக்டான ஒரு முறையில் இவங்க வந்து மூவ் பண்ண மாட்டாங்க. இவங்களும் குழப்பிப்பாங்க, அவங்களையும் குழப்பி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு கைரேகை சொல்லக்கூடிய ப்ளஸ் வந்து இவங்க வந்து கற்பனையிலேயே இவங்க வந்து வாழக்கூடிய மனிதர்கள் சொல்லிடலாம். அதாவது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட சரி, ரொம்ப உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள டீப்பாக அதுவும் ஒரு பாசிட்டிவான அமைப்பில் இவங்க திங்க் பண்ண மாட்டாங்க. ஒரு நெகட்டிவான அமைப்பிலே இவங்களோட திங்கிங்லாம் இவங்களுக்கு இருக்கும். பொதுவாக பார்க்கும்போது இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்க்கும்போது மற்றவங்களோட கைட்னஸில் தான் இவங்க வந்து மூவ் பண்ணணும். எந்த ஒரு முடிவுகளையும் இவங்க வந்து சிறப்பாக எடுக்கணுன்ற மாதிரி ஒரு முடிவுகளை எடுத்தாங்கன்னா அது ஒரு பின்னடைவு தான் தரும். அந்த முடிவுகளில் இவங்க வந்து சக்ஸஸ் கிடைக்காது. அது தவிர்த்து இவங்களுக்கு சனீஸ்வரன் மேடு இவங்களுக்கு வந்து சிறப்பற்ற அமைப்பு இருந்ததுன்னா வயதான காலத்தில் பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து ஞாபக மறதி அதிகமாக ஏற்படும், நினைவாற்றல் குறைவுன்ற மாதிரிலாம் ஏற்படும். ஆகமத்தில் இந்த மாதிரி ரேகை ஆயில் ரேகையோட ஒட்டின மாதிரி வருது அந்தளவுக்கு ஒரு சிறப்பான ரேகைன்ற மாதிரி சொல்ல முடியாது. இது வந்து புதன் மேடுலாம் நல்லா இருந்து குரு மேலாம் இருந்ததுன்னா ஓரளவுக்கு ஆவரேஜாக போகும். ஆனாலும் மேக்ஸிமம் இந்த மாதிரி ரேகை பார்த்த வரைக்குமே ஒரு குழப்பங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய அமைப்பு, எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு தெளிவு இருக்காது. நெக்ஸ்ட்டு இந்த ரேகை பார்த்தீங்கன்னா புத்தி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு கிளியராக இவங்களுக்கு செவ்வாய் மேடை நோக்கின மாதிரி பயணிச்சு அந்த செவ்வாய் மேடை நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து பார்க்கும்போது சில விஷயங்களை நான் எடுக்கிறது எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், நான் எடுக்கிறது தான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு தலகணம் கூட சொல்லலாம் இந்த மாதிரி விஷயத்தில். அப்போது இவங்க வந்து அந்த முடிவுகளை எடுத்தாலும் அதை வந்து உறுதியாக இருப்பாங்க. அதை வந்து நல்ல முடிவுகளாக இருந்தாலும் சரி, கெட்ட முடிவுகளாக இருந்தாலும் சரி, இப்போ அவங்க எடுத்த முடிவுகளே சில விஷயங்களை நெகட்டிவாக பண்ணால் கூட அது கரெக்டுன்ற மாதிரி அவங்க வந்து வாதாடுவாங்க. அது வந்து சரி இல்லைன்றதை ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கள் சொல்கிறது தான் இந்த மாதிரி கைரேகை. அப்போ வந்து இவங்க வந்து மற்றவங்களோட ஐடியாக்களையும் கேட்க மாட்டாங்க, மற்றவங்க சொன்னாலும் அதை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க சொல்கிறது இவங்க செய்கிறது தான் கரெக்டுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஆனால் ஸ்ட்ராங் பர்சன்ட், உடல் ஆரோக்கியத்தும் சரி, மன ரீதியான விஷயம் சரி, எதையும் ஃபேஸ் பண்ணி பயணிக்கூடிய மனிதர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்கெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வரும். பொதுவாகவே இந்த மாதிரி புத்தி ரேகை இருக்கக்கூடியவங்கலாம் பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய சொல்லை கேட்கக்கூடிய அமைப்பில் மக்கள் இருப்பாங்க. அது வந்து இவங்களுக்கு ஒரு கிஃப்ட்னே சொல்லலாம். இவங்களோட பேச்சுகளை கேட்டு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசக்கூடிய நபர்களும் இவங்க கூடவே இருப்பாங்க. அதில் வந்து புதன் மேடும் சிறப்பாக இருந்ததுன்னா ஷார்ட் டைமில் இவங்க வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. அதை டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய ஆற்றலும் இவங்களுக்கு இருக்கும். அதனால் புத்தி கூர்மை சொல்லக்கூடிய அமைப்பு இவங்க தான் வயதான காலத்திலும் சரி நினைவாற்றலில் எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. நல்ல ஒரு ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பாங்க. கொஞ்சம் அவங்க டாமினேட் பண்ணக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த புத்தி ரேகையிலேயே பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரே ரேகை இவங்களுக்கு வந்து சந்திரமேட நோக்கின மாதிரி வரது ஒரு வகையில் நல்ல ஒரு விஷயங்கள். எல்லா விதத்துலையுமே இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளும் பர்ஃபெக்டாக இருக்கும். மற்றவங்களோட ஐடியாவும் இவங்க கேட்டுப்பாங்க, மற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துப்பாங்க. படிப்பு சார்ந்த விஷயம் சரி, எஜுகேஷனையும் எந்த ஒரு குறைகளும் ஏற்படாது. ஆனால் இவங்களுக்கு அந்த புத்தி ரேகையில் கரு மச்சங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பில் சில விஷயங்கள் பார்க்கும்போது தலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ ஹெட் பெயின் வரக்கூடிய அமைப்பு, அதே மாதிரி இந்த மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு ப்ராப்ளம் ஏற்படக்கூடிய நிலை, இந்த மாதிரி சில சில தொந்தரவு ஏற்படும். பொதுவாகவே இந்த புத்தி ரேகையில் கரு மச்சங்கள் இருக்குது அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. சில பேர் கைரேகைகளை ஏஜ் மெஷர் பண்ணி பார்க்கும்போது எந்த ஏஜில் வருதுன்னு சொல்லலாம். இவரோட கைரேகை எப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல கரு மச்சங்கள் இருந்ததுன்னா இவங்களுக்கு கரெக்டாக பார்க்கும்போது ஒரு நாற்பத்தி ஒன்பது வயசில் இவங்களுக்கு அந்த புத்தி ரேகையில் சில நினைவாற்றல் குறைபாடுகள் ஏற்படும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மூளை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் பிளட் கிளாத் ஏற்படக்கூடிய அப்போ நரம்பு சார்ந்த விஷயங்களை இந்த மாதிரி சில சில தொந்தரவு ஏற்படும். பொதுவாகவே இந்த புத்தி ரேகையில் எந்த இடத்துலையுமே கரு மச்சங்கள்லாம் இருக்கக்கூடாது. இதில் வந்து விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா அது ஒரு தற்காலிக பீரியட் சொல்லக்கூடிய அமைப்பு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மாதிரி கிளியர் ஆயிடும். விதி ரேகையும் சிறப்பாக இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சில விஷயங்களை மனநோய் சொல்லக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வந்து கண்டினியூ ஆகக்கூடிய அமைப்பு நம்ம ஏற்படும். பொதுவாக கருமச்சங்கள் இருக்கக்கூடாது.
நெக்ஸ்ட்டு இந்த புத்தி ரேகை சில பேர் பாருங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஷார்ட்டாக இருக்கக்கூடிய நபர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சொல்லக்கூடிய அமைப்பு உடனே உடனே இன்ஸ்டண்ட்டாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் பார்க்கும்போது பெரிய ஒரு அதிகாரத்தில் பெரிய முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல இவங்க வந்து இருப்பாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. அதுலேயே இவங்க வந்து பார்க்கும்போது இந்த புத்தி கூர்மை சொல்லக்கூடிய அமைப்பு இவங்க ஒரு டென் இயர்ஸ் முன்னாடியோ இல்லை ஃபிஃப்டின் இயர்ஸ் முன்னாடியோ பார்த்துருப்பாங்க, ஒரு டைம் தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்க பேர் உட்பட்டு அவங்க குடும்ப உறுப்பினர் உட்பட்டு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நினைவாற்றக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடியவங்க. அதே அமைப்பில் இந்த மாதிரி புத்தி ரேகை ஷார்ட்டாக இருந்தாலும் சரி, இறை அனுகிரகங்களையும் சரி, நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நபர்கள்லாம் பார்க்கும்போது வெளிநாட்டில் பயணிக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. இந்த புத்தி ரேகையிலே உங்களுக்கு அடுத்த பதிவில் பார்க்கும்போது இந்த புத்தி ரேகை வளைஞ்ச ஷேப்பில் இருந்தால் என்ன மாதிரி பலன்கள், சில பேர்லாம் அந்த புத்தி ரேகை கரெக்டாக சந்திரன் மேலே நோக்கிற மாதிரி பயணிச்சா என்ன மாதிரி பலன்கள், இந்த புத்தி ரேகை சங்கிலி மாதிரி ஒரு பின்னல் ஷேப்பில் வரும், இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் என்ன ஒரு பலன்கள் சொல்லக்கூடியலாம் அடுத்த பதிவுலலாம் பார்ப்போம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.